ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாறன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கேஸ் வந்து ஹியரிங் வருது. அப்போ அந்த இடத்துல லாயர் வந்து இங்கே பாருப்பா மாறா, நீ தான் வந்து அவங்க பாண்டியனை வந்து இப்படி இல்லாமல் பண்ணியாம், ஏற்கனவே அவருக்கும் உனக்கும் முன்விரோதம் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் உண்மையா, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு போதும். இங்கே பாருங்கய்யா, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, சொல்லப்போனால் நான் பண்ண தப்பையும் வந்து ஒத்துக்கிட்டேன் ஐயா, நிறைய விதத்தில் இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, நான் அன்னைக்கு அடித்தது உண்மை, ஆனால் எல்லாம் எதர்ச்சியாக நடந்தது, நான் எல்லாத்தையும் தெரியாமல் தான் பண்ணேன், இப்போ வரைக்கும் அந்த கேள்வியே கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு போதும் உடனே ஜட்ஜியா வந்து கோவப்பட்டுடுறாங்க. அப்போது லாயர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்மணிக்கிட்ட காசு வாங்கிட்டு தான் மாறனை எப்படியாச்சும் உள்ள தள்ளணுங்கிற மாதிரி திட்டம் போட்டு வாதாடிப்பாங்க. உடனே அந்த இடத்துல லோயரை திட்டுறாங்க, ஐயா நீ பெருசா சொன்ன, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, விடயம் தெரியாம இப்படி எல்லாம் வாதாட வருவியா அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து கண்ணா பின்னான்னு திட்டிடுறாங்க அந்த லோயரை. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம அன்பழகன் வந்து இங்க பாருங்கய்யா, ஒரு நாள் ரிமாண்ட்ல வச்சு மாறனை விசாரணை பண்றதுக்கு அனுமதி தரணும் அப்படின்னதும் சரி, எப்படியாச்சும் இந்த கேஸை முடிக்கிற வழியை பாருங்க, அங்க இங்க சுத்தி சுத்தி கொண்டு இருக்காம அப்படின்னு நீதிபதி ஐயா வந்து திட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் மாற ஒட்டுமொத்த குடும்பமும் வெளியில நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் லாயர் வந்து என்னமா வீரா இப்படி பண்ணிட்டா மாற, நான் சொன்ன மாதிரி உண்மையே சொல்லியிருக்க, இந்நேரம் அழகா கேஸ்ல இருந்து வெளியே எடுத்துருப்பா அப்படின்னதும் போதும் நிறுத்துங்க, வாயில அசிங்கமா வந்துட போகுது, சி இப்படி கருத்து கோட்டு போடுறதுக்கு உங்களுக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லையா, வெக்க இல்லாம இந்த கோட்டை போட்டுட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க நீங்க எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும், அப்படி மட்டும் மாற சொன்னா நிரந்தரமா மாறன உள்ள தள்ளி போடலான்னு பாத்துட்டீங்களே, என்ன ஆள் சார், இங்க பாருங்க உங்களோட இந்த கேவலமான புத்திய வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சொன்னா ரொம்ப அசிங்கமா போயிடும், அதனால தயவு பண்ணி நீங்க வாதாட வேணாம், நாங்க வேற லாயர் பாத்துக்கிறோம், ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னதும் அந்த லாயர் கண்மணியை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ராமச்சந்திரன் கிட்ட நம்ம வீரா வந்து இங்க பாருங்க மாமா, இனி நம்ம மாறனுக்கு சார்பா வந்து இந்த லாயர் வாதாட மாட்டாரு, இப்போ நான் கூப்பிட போற லாயர் வந்து ரொம்ப நல்ல லாயர், அவரு எந்த ஒரு கேஸ்லையும் தோத்ததா சரித்திரமே இல்லை மாமா அப்படின்னது. சரிமா வீரா, நீ என்ன செஞ்சாலும் அது சரிதான் அப்படின்னு அந்த இடத்துல பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாறன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் வெளிக்காட்டே இல்லை. உடனே மாறன் வந்ததும் வீரா வந்து தவிச்சு போறாங்க. உடனே கீழே விழலான்னு போகும்போது ஏ பொறுமையா அமைதியாவா, இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி டென்ஷன் ஆகுற அப்படின்னு போது இங்க பாரு மாறா, நீ இதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம மாறன் வந்து இங்க பாரு, ஒரு நாள் தானே, இன்னைக்கு போய் நாளைக்கு காலையில வந்துட போறேன், இங்க பாருத்த இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம அழுதுட்டு இருக்க, இங்க பாரு வீரா, நீ தான் அப்பாவையும் அத்தையும் நல்லபடியா பாத்துக்கணும், ஏன்னா கண்டிப்பா அப்பா சாப்பிடாமலாம் இருப்பாரு அப்படின்னு போதும் இங்க பாரு நீயும் கவலைப்படாதடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் உடனே மாறனும் வீராவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஃபீலிங்கா பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாறா அங்க இருந்து கிளம்பிடுறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து எல்லாருமே வீட்டுக்கு வந்ததும் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்காங்க வீரா. அப்படின்னு பார்த்து நம்ம வள்ளி வந்து சாப்பாடு எடுத்துட்டு, இங்கே பாருமா, நீ சாப்பிடவே இல்லை, தயவு பண்ணி சாப்பிடுமா, மரம் வந்துடுவான் அப்படின்னதும், இல்லை வள்ளிமா, எனக்கு பசிக்கல வள்ளிமா, என் சோகத்தை வெளிக்காட்டக்கூடாதுன்னு நினைச்சாலும் ஆனால் என் மனசை விட்டு அது போகுதில்லை, வெளிப்படையாக அழுதா தான் மனசுக்கு ஆறுதலாக இருக்கு வள்ளிமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாறன் பாவம் அப்படின்னதும், இங்கே பாரு, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ கவலைப்பட்டாலும் முதல்ல ஓடி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற பொண்ணு நீ, நீ இப்படி அழுதா நாங்கள் என்னம்மா பண்ணுறது, இங்கே பாரு, தயவு பண்ணி கொஞ்சமாச்சும் சாப்பிடுமா அப்படின்னது உடனே நம்ம வீரா வர வழி இல்லாமல் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு போகும்போது அழுவுறாங்க. ஐயோ, அங்கே மாறன் சாப்பிட்ருப்பானம்மா, அவனுக்கு சரியான சாப்பாடு கொடுத்துருப்பாங்களா, ஐயோ அது அவனுக்கு பிடிக்குமோ தெரியாதே அப்படின்னு போது, இங்கே பாருமா அதெல்லாம் பிடிக்கும், என் பிள்ளை எப்படி இருக்கானோ தெரியலையே அப்படின்னு வள்ளியும் சேர்ந்து அழுதுட்டு இருக்காங்க. வள்ளிமா எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்க மடியில வேணும்னா படுத்துக்கட்டுமா அப்படின்னது மாமா படுத்துக்கோ அப்படின்னு ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வராங்க. வீரா நீ இதை பத்தி கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், இங்க பாரு நான் ஒன்றும் மாறனுக்கு மட்டும் அண்ணன் கிடையாது, உனக்கும் அண்ணன் தான், கண்டிப்பா நான் எப்படியாச்சும் நான் மாறனை வந்து வெளியில எடுத்துடுறேன் அப்படின்னு அந்த இடத்துல ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராமச்சந்திரன் வராங்க. உடனே அந்த இடத்துல நம்ம வள்ளியை வந்து கூப்பிட்டு, வள்ளி என்ன ஆச்சு அப்படின்னு போது, பாருன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கா வீரா, பாவம் என்ன அப்படின்னு போது, இங்க பாரு நீ தான் வீரா பக்கத்துலயே இருக்கணும் ஆறுதலா, நீயும் அழுதுட்டு இருந்தீன்னா உன் கூட சேர்ந்து வீராவும் அழுதுட்டு இருப்பா, நீ கொஞ்சம் அவளுக்கு ஆறுதலா இருந்துக்கோ அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா வீரா வந்து தைரியமான பொண்ணுப்பா, அதெல்லாம் தாங்கிப்பான் அப்படின்னுட்டு உடனே ராகவன் என்ன வீரா அப்படின்னு செமையா முறைக்கிறாங்க வீரா. அட பாவீங்களா, உனக்காகத்தானே அங்க மாறன் போய் கிடக்கான், கொஞ்சம் கூட நன்றி உணர்வே இல்லாம இருக்காரு அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க வீரா. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வீராவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பினதும் அப்படின்னு பார்த்து கண்மணி வந்து செம்ம ஹாப்பியா இருக்காங்க. என்ன வீரா ரொம்ப அழுதுட்டு இருக்க போல இருக்கே உன் கணவர் மாறனுக்காக, இங்க பாரு இப்போவும் சொல்றேன், அவன் ஒரு நாள் இருக்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, காலம் பூரா அவனெல்லாம் உள்ளதான் இருக்கணும் வீரா, அப்படித்தானா பண்ண போறேன், இது ஒன்றும் அவனுக்காக பண்ண இல்லை, உனக்காகத்தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்க, அவன் உன் லைஃப்பை விட்டு போனா மட்டும்தான் உன்னோட லைஃப் வந்து சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கும் வீரா, அதனால இனி எதை பற்றியும் கவலைப்படாத, இப்படி அழுதுகிட்டலாம் இருக்காத வீரா, அசிங்கமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாரு கண்மணி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காத, இங்க பாரு எங்க நீ பேசுறதெல்லாம் வந்து யோசிச்சு வச்சிருப்ப, அது மறந்துடுன்னு தான் நான் இப்போ வரைக்கும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருந்தேன், கண்டிப்பா மரம் வெளியில வருவான் அப்படின்னதும், எப்படி ஹீரோவை வந்து காப்பாத்துறதுக்காக ஹீரோயின் அடிக்கடி ஸ்டேஷனுக்கு பேக்கோட கிளம்புவாங்களே அப்படி போக போறியா, நீ என்ன பண்ணாலும் சரி இப்ப கொஞ்சம் இரியா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் போடுறாங்க. அப்போ ஜெயில வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட வீடியோ கால் போட்டு அந்த மினிஸ்டரை காட்டுங்க அப்படின்னதும் மாறன் தூங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து வீரா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க பாரு வீரா, என்ன நடந்தாலும் சரி மாறன் நிரந்தரமா அங்கதான், இனி வர போறதே இல்லை அப்படின்னதும் வீரா அதிர்ச்சி ஆறாங்க. இதோட இந்த